ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாரும் சொகுசான கார், பைக்ல போறோம். ஆனா ஒரு காலத்துல சைக்கிள் கூட ரப்பர் டயர் இல்லாம தான் ஓடுச்சுன்னா நம்புவீங்களா? வாங்க இதை பற்றி பார்க்கலாம். ஜான் பாய்டு டன்லப் ஸ்காட்லாந்தை சேர்ந்த ஒரு கால்நடை மருத்துவர் ஆவார். 1887ஆம் ஆண்டு தன்னோட மகன் சைக்கிளை கடினமான பாதையில் போக கஷ்டப்படுகிறதை பார்த்தார். இதற்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்க நினைத்த டன்லப் தோட்டத்தில் கிடந்த செடிகளுக்கு தண்ணீர் ஊற்ற பயன்படுத்தப்படும் பழைய குழாயை வெட்டி டியூப் தயாரித்து அதில் காற்றை அடைத்து தன் மகனின் சைக்கிளின் பின்பக்க சக்கரத்தோடு இணைத்தார். அவ்வளவுதான், குறுகின சைக்கிள் ஸ்மூத்தாக சென்றது. இதுதான் முதல் காற்றடைத்த டயர் ஆகும். காற்றடைக்கப்பட்ட இந்த டயரை மேலும் ஆராய்ந்து பரிசோதனைகள் செய்து மேம்படுத்தி 1888ஆம் ஆண்டில் பிரிட்டனில் இதற்கான காப்புரிமையை பெற்றார் இவர். இவரது கண்டுபிடிப்பு பல தொழிற்சாலைகள் உருவாவதற்கு காரணமாக அமைந்தது. சாலை போக்குவரத்தில் புரட்சியை ஏற்படுத்தி நவீன ரப்பர் டயர்களின் கண்டுபிடிப்பாளர் என்ற பெருமையை பெற்றார் டன்லப். அவர் 1921ஆம் ஆண்டில் தனது 81வது வயதில் காலமானார். அவர் கண்டுபிடிச்ச இந்த சின்ன முயற்சி தான் இப்போ நம்ம பார்க்கிற கார், பஸ், பைக், ஏன் ஏரோப்ளைன் டயர் கூட அடிப்படையாக அமைந்தது. டயரோட உண்மையான ஹீரோ யார் என்று தெரிஞ்சிட்டீங்களா?